So good morning to all, welcome back. இது உங்கள் professor from the dark heaven. So இன்னைக்கு நிஃப்டி பேங்க் நிஃப்டியோட மூவ் எப்படி இருக்க போது நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு எப்போவுமே மார்க்கெட்டுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெஷ் அப்டேட்ஸோட வருவேன். ஸோ நீங்கள் வந்து ஏன் சார் ரெண்டு நாள் முன்னாடி கொடுக்கல, ஏன் மூணு நாள் முன்னாடி கொடுக்கலன்னா ஒரே ரீசன் தான், மார்க்கெட்டில் நம்ம ஃப்ரெஷ் அப்டேட் கிடைக்காத வரைக்கும் நான் வரமாட்டேன். ஸோ யாரெல்லாம் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ போயிட்டு நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் போய் பெல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு இருக்கும், மறக்காமல் ஆல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நான் எப்போவுமே நிஃப்டி பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸோட உங்களுக்கு வருவேன். ஏன்னா நான் ஒரு செபி ரிசர்ச் அனலிஸ்ட் கிடையாது. ஸோ நான் உங்களுக்கு இங்கே எந்த ஒரு டிப் ப்ரொவைட் பண்ண வரல. இவ்வளோ லாட் வாங்குங்க, இவ்வளோ லாட் விற்றுருங்க, இது எதுவுமே நான் ப்ரொவைட் பண்ண வரல. நான் கொடுக்கறது pure and pure only for education purpose. So A லெவலில் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணால் தயவு செஞ்சு உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைஸை கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரேட் பண்ணுங்கள். அதர்வைஸ் இதை நீங்கள் ட்ரேட் பண்ணணுன்னா பேப்பர் ட்ரேடிங் பண்ணுங்கள். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அக்யூரசி தெரியும். ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் ஃபாலோ பண்ணுங்கள், ஒன் வீக் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நான் கிளியர் கட்டாக சொல்லியிருக்கேன், last two days last two days சொல்ல போனால் first Feb and second Feb. So first first ஃபெப்பில் நம்மளோட பட்ஜெட் டே இருந்தது, அண்ட் செகண்ட் ஃபெப்பில் ஃபெட் மீட்டிங் இருந்தது. ஸோ இப்போ இந்த எல்லாவோட மீட்டிங்லாம் முடிஞ்சு போச்சு, இது அவுட்கம் இல்லை. இப்போ நீங்கள் தைரியமாக ட்ரேட் பண்ணலாம். இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு மார்க்கெட்டில் என்ன உங்களுக்கு செம்ம ஒரு வால்டிலிட்டி இருந்திருக்கும். கால்னு எடுத்ததுனா புட் சைட் போயிருக்கும், புட்டுன்னு எடுத்தால் கால் சைட் போயிருக்கும், என்ட்ரி கிடைச்சிருக்காது, ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருக்கும், நிறைய விஷயம் நடந்திருக்கும். ஸோ வாங்க இன்னைக்கு நீங்கள் எப்படி அதை ட்ரேட் பண்ணணும். சார் நிறைய பேர் கமெண்ட்ஸும் கொடுத்தீங்க, உங்கள் கமெண்ட்ஸுக்கு thank you. சில பேர் இன்னமும் கமெண்ட் பண்ணுறீங்க, சார் நூறு பாசிபிலிட்டி கொடுக்குறீங்க, அது ஒன்று நடக்காதா, முப்பது பாசிபிலிட்டிஸ் கொடுக்குறீங்க ஒன்று நடக்காதான்ட்டு. சரி சார், நான் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி கொடுக்குறேன், ரெண்டு பாசிபிலிட்டி கொடுக்குறேன் சார். Simple logic. அந்த ரெண்டு பாசிபிலிட்டி நீங்கள் எவ்வளோ ட்ரேட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சீரியஸாக இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டிஸ். அண்ட் தேர்ட் திங் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவுட் பர்ஃபார்மிங். கூடி சீக்கிரத்தில் அவங்களோட ரிவ்யூ நான் இங்கே போஸ்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அடுத்த அதுக்கு அந்த ரிவ்யூக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட் மூவ் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். So coming back to our personal analysis, ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டிஸ் நல்லா பார்த்துக்கலாம். ஸோ மார்க்கெட்டில் இன்னைக்கு நான் எக்ஸெப்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னா ஒரு கேப் டவுன். பார்த்துக்கோங்க, கேப் டவுன் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ கேப் டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணனா suppose market six fifty nine, நல்லா பாருங்கள், மார்க்கெட்டுக்கு இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி நைன் கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட்டு கீழே ஃபால் ஆயிரும். ஒன்லி புட்டு தான்.
பாருங்க, twenty one sorry twenty one six fifty seven point nine zero twenty one six fifty seven point five nine zero கீழே வந்துச்சுன்னா மார்க்கெட்டு டவுன் சைட் ஃபாலோ ஆகும். இல்லை இந்த ஏரியாவில் இந்த ஏரியாவில் எங்கேயாவது மார்க்கெட் நின்று எங்கேயாவது மார்க்கெட் சஸ்டெயின் ஆகி எப்போ இந்த செவன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டூக்கு மேலே செவன் ஹண்ட்ரட் தேர்ட்டி டூக்கு மேலே ஒரு டோஜி கொடுத்து மா மேலே போகுதுன்னா மார்க்கெட் மேலே போகும், மார்க்கெட் மேலே போகும். டார்கெட் எழுதிக்கோங்க. First target eight zero five, second target eight fifty two, third target eight fifty three. இதுக்கப்புறம் ஒரு புல் பேக் எடுத்து சப்போஸ் எயிட் ஃபிஃப்டி த்ரீயும் பிரேக் ஆகி மேலே போச்சுன்னா ஆடிக்கிட்டே மேலே கீழே மேலே கீழேன்னு ஆடிக்கிட்டே போகும். சொல்லிட்டேன், ரெண்டே பாசிபிலிட்டி தான். சப்போஸ் கேப் அப் ஆயிடுச்சு, சப்போஸ் கேப் அப் ஆயிடுச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேப் டவுனுக்கு உண்டான பாசிபிலிட்டி சொல்லிட்டேன். சப்போஸ் கேப் அப் ஆயிடுச்சு சார், மார்க்கெட் எங்கே கேப் அப் ஆகுதோ உடனே சஸ்டெயின் ஆகாது, திருப்பி அங்கேருந்து கீழே வரும். சொல்கிறேன், கேப் அப் ஆச்சுன்னா எங்கே இருந்தாலும் கீழே வரும். ரேஞ்சும் நான் சொல்லிட்டேன், இதே லெவல் தான், இந்த லெவல் என்றைக்கும் மாறாது. ரொம்ப பெரிய கேப் அப்பாக இருந்தாலும் ரொம்ப பெரிய கேப் அப்பாலும் இந்த லெவல் பார்த்துக்கோங்க. Twenty two zero three zero, twenty two zero five one இங்கே போய் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே வரும். அதான் எங்கே போனாலுமே மேலே இருந்தால் கீழே தான் வரும்னு நான் சொல்கிறேன். வெறும் மேலே பியூர் சி எங்கே போகும்னா இங்கே பார்த்துக்கோங்க, பியூர் சி எங்கே போகணும் twenty two zero five zero. இங்கே இதுக்கு மேலே பிரேக் அவுட் ஆகி சஸ்டெயின் ஆகி போச்சுன்னா மட்டுமே twenty two one twenty four, அவ்வளோதான். என்ன சொல்கிறேன், twenty two zero five zero மேலே சஸ்டெயின் ஆகி போகும். இல்லைன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டிஸ் தான். மார்க்கெட் கேப் டவுன் ஆகி இந்த லெவலில் இந்த லெவலில் சஸ்டெயின் ஆச்சுன்னா மேலே போகும், இந்த லெவலில் சஸ்டெயின் ஆகலாம் கீழே வந்துடும், அவ்வளோதான் மேட்டர். பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ பாயிண்ட் கேப்சர் பண்ணுறீங்கன்னு. சார் லெவல்ஸ் எல்லாம் அப்படியே சும்மா கிடைக்காது, உங்கள் ஸ்டூடெண்ட்டை கேட்டு பாருங்கள். அதுவும் சொல்கிறதுக்கு விருப்பப்படல, பட் கூடிய சீக்கிரத்தில் எல்லாரோட பிஎன்எல்லும் கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். And once again thank you for வாட்சிங் நிஃப்டி. நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள்.
மார்க்கெட்டில் கிளியர் கட்டாக என்ன சொல்லுதுன்னா, நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கால் சைடு போகும்னு சொல்லுது. மார்க்கெட்டில் மேலே போகும்னு சொல்லுது, கால் சைடில் போகும்னு சொல்லுது. நான் தான் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேனே, பட்டு இங்கே வந்தால் மேலே போகும், இல்லைன்னா கீழே வரும். ஸோ நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் படி மேலே போகும். இப்போ ஒரு பாசிபிலிட்டி தான் அது சொல்லுது. ஸ்மார்ட்டாக இருந்தீங்கன்னா ட்ரேட் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் எடுங்க, அவ்வளோதான் சார் சொல்லுவேன். நான் எதுவும் அதிகமாக பேசுறதில்லை, ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. Money going to be seven thirty, already six minutes six to six minutes twenty seconds video போயிடுச்சு. ஸோ வாங்க அதே மாதிரி பேங்க் நிஃப்டியில் சொல்கிறேன் பாருங்கள். Coming back to bank Nifty. Sir bank நிஃப்டியில் என்ன சார் சொல்கிறேன் பாருங்கள். சேம் அதே பாசிபிலிட்டிஸ் தான் கொடுக்குறேன், இதுலேயும் அதே பாசிபிலிட்டிஸ் தான் கொடுக்குறேன். என்ன பாசிபிலிட்டிஸ்? என்ன sir possibilities? Clear cut. Bank நிஃப்டிலையும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு கேப் டவுன், ஒரு கேப் டவுன். கேப் டவுன் வந்துட்டு லெவல்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த பாக்ஸும் ஒரு லெவல் தான். Forty five six one six, forty five six one six and forty five four twenty six ஒரு லெவல் தான். ஸோ மார்க்கெட் எப்போ இங்கே பட்டு இந்த கீழே என்னது கீழே என்ன level four hundred twenty six. So எப்போ இந்த ஃபோர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூன்னு வச்சுப்போம், உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ப்ரீஃபாக இருக்கிறதுக்கு. எப்போ இந்த level four hundred twenty two கீழே மார்க்கெட் பிரேக் ஆகுதோ, பிரேக் ஆகிட்டு இங்கே சஸ்டைன் வந்துச்சுன்னா மார்க்கெட் கீழே வந்துடும். ஒன் ஆ பாசிபிலிட்டிஸ். இல்லை கேப் டவுன் ஆன அப்புறம் இந்த இடத்துல எங்கேயா சப்போர்ட் எடுத்துச்சுன்னா, கேப் டவுன் ஆகிட்டு சப்போர்ட் எடுத்துச்சுன்னா மார்க்கெட் இங்கேருந்து மேலே போயிடும். அவ்வளோதான். சிக்ஸ் செவன்ட்டி சிக்ஸ் முக்கியமான லெவல். சிக்ஸ் செவன்ட்டி சிக்ஸ் போச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக eight ninety eight, eight ninety eight, nine seventy. Suppose market gap up எடுத்துருச்சு, கேப் அப் எடுத்துருச்சுன்னா இந்த இடையில எங்கேயா கேப் அப் ஆயிடுச்சு, மார்க்கெட் கீழே வரும். எங்கே கேப் அப் எடுத்தாலும் இந்த பாருங்கள் லெவல்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. என்னென்ன லெவல்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். Forty six eight nine zero பாருங்கள், forty six eight nine zero இந்த லெவல்ஸை நோட் பண்ணிக்கோங்க. Forty six six one five, forty six five two zero, forty six three zero five, forty six two twenty three, forty five nine seventy two, forty five nine seventy, forty five eight ninety eight. இதெல்லாம் லெவல், சிம்பிள் லெவல், சிம்பிள். காலையிலே சொல்லிட்டேன் உங்களுக்கு. கேப் டவுன் வந்துச்சுன்னா இந்த இடம் சப்போர்ட் எடுத்தால் மேலே போகும், எக்ஸ்சேஞ்ச் எடுத்தால் கீழே வரும்.
அதே மாதிரி அதிகமாக கேப் அப் எடுத்தாலும் கீழே தான் வரும். பியூர் சி எங்கே போகணும்? Pure C only one and only forty six six one zero உடச்சா மட்டும் மேலே போகும். மேலே போயிட்டு எயிட் நைன் ஜீரோ வரைக்கும் போகும், அவ்வளோதான். மேலே போய் சஸ்டெயின் ஆச்சுன்னா அதுவும் பார்க்குறேன். பேங்க் நிஃப்டியில் கிளியர் கட்டாக லெவல் சொல்லிட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ நேரம் இங்கே ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபார்ம் ஆகிருப்பாங்க, எவ்வளோ ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபார்ம் ஆகுது, எவ்வளோ நேரம் மார்க்கெட் சஸ்டெயின் ஆகி பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. செக் பண்ணால் உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. பாசிபிலிட்டிஸ் எதுவும் கிடையாது சார், எந்த பாசிபிலிட்டிஸும் கிடையாது. கிளியராக ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி தான் கொடுக்குறேன், கீழே மேலே, அவ்வளோதான். Simple logic. மேலே இருந்தால் லெவல்ஸும் கொடுத்துட்டேன், டார்கெட்ஸும் பார்த்துக்கோங்க. ரெஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட விஷயம். ஸோ வாங்க பேங்க் நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஒரு வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஜஸ்ட் ஒன் வீக் ஃபாலோ பண்ணுங்கள். கிளியர் கட் மார்க்கெட் மார்க்கெட் மேலே போகும்னு சொல்லுது. பட் எங்கே வந்து மேலே போகும் சொல்லுதா? இல்லை, நான் சொல்கிறேன். இதுதான் லெவல்ஸ். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த லெவல்ஸும் போகலை போகுதா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ண ரொம்ப ஈஸி. பாசிபிலிட்டிஸ் நான் நிறையெல்லாம் கொடுக்கல, திரும்பவும் சொல்கிறேன், பாசிபிலிட்டிஸ் நிறைய கொடுக்கல. சார் இருபது கொடுக்குறீங்க, முப்பது கொடுக்குறீங்க, மேலே போகுமான்ட்டு. சார் மார்க்கெட்டில் மூணு மூணு விஷயம் நார்மலாகவே இருக்குது. கேப் அப்பும் இருக்குது, கேப் டவுனும் இருக்குது, இல்லை sideways flat market, sideways மார்க்கெட்டும் opening இருக்குது. ஸோ கேப் அப்லேயே போச்சுன்னா கேப் அப்பில் ஒரு மூணு பாசிபிலிட்டிஸ், கேப் டவுனில் மூணு பாசிபிலிட்டிஸ், அதே மாதிரி சைட்வேஸ் மார்க்கெட்டில் ஒரு பாசிபிலிட்டி. இப்படி கொடுத்துட்டு இருந்தேன் நான் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் தப்பு அதிகமாக பண்ணக்கூடாது. அப்படி கொடுத்தோம் நிறைய பேர் மிஸ்டேக் நடக்குது. ஸோ இப்போ நான் பாசிபிலிட்டி இன்னும் கம்மி பண்ணிட்டேன், ஒரு ரெண்டே ரெண்டு தான். ஸ்மார்ட்டாக இருந்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க, right? Anyway, thank you, bye bye, take care. Yes, நீங்கள் நான் அக்யூரசி கூட பார்த்துக்கோங்க. Ninety five percent accuracy, ninety five to ninety seven percent accuracy நான் உங்களுக்கு இதில் கொடுப்பேன். மற்ற அக்யூரசிஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ட்ரேடிங் பண்ணால் தான் வரும். என்னோட கடமை நான் செஞ்சிட்டேன், மற்றதெல்லாம் உங்கள் கையில் இருக்குது. ஸோ பார்த்து சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். So thank you, bye bye, see you in tomorrow's analysis. Thank you.